வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வெறும் வயிற்றோடு விரதம் இருப்பவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை உச்சரித்தால் போதும், பண மழை பொழியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். விரதங்களிலே மிக உன்னதமான விரதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது தசமியில் துவங்கி ஏகாதசி அடுத்த துவாதசி வரைக்கும் 3 நாட்கள் இருக்கக்கூடிய விரதம். ஏகாதசி அன்னைக்கு முழு நாளும் உண்ணாமல் விரதம் இருக்கும் அற்புதமான இந்த விரத நாள் அன்னைக்கு வெறும் வயிற்றோடு இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை பெருமாளை நினைத்து நம்ம உச்சரிப்பதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக காண முடியும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தோன்னா உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை. உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும் அப்படின்னும் மோட்சத்தை பெற முடியும் அப்படின்னும், இது தவிர உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி, புகழ், மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லா நலன்களையும் கொடுக்கும் அற்புதமான அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஏகாதசி தினம் அன்னைக்கு 11 முறை உச்சரித்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாகவே உணரலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொல்ல வேண்டிய ரகசிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை உச்சரித்துக்கிட்டே வர நிச்சயமாக செல்வம், அதிர்ஷ்டம், வெற்றி, புகழ், மகிழ்ச்சி, சந்தோஷம், மாற்றம் எல்லாமே நம் வாழ்வில் மாறுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. எல்லா விரதங்களிலும் ரொம்பவே உயர்வான விரதமாக சொல்லப்படுவது தான் இந்த ஏகாதசி விரதம். பெருமாளோட அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் இந்த ஏகாதசி விரதம் எப்படிங்கிறது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதம் அப்படின்னும், பாவங்களை எல்லாம் போக்கி மோட்சத்தை தரும் விரதம் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, நம்ம வாழும் போதே அளவில்லாத ஏராளமான நல்ல நல்ல பலன்களை தரும் விரதமும் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நம்ம துன்பம் எல்லாம் தீரணும், வெற்றி கிடைக்கணும், செல்வம் சேரணும், நோய்கள் நீங்கணும், புகழ் கிடைக்கணும், மகிழ்ச்சி நிலைக்கணும், சந்தோஷம் பெருகணும் அப்படின்னாலும், எந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னாலும் இந்த ஏகாதசி விரதம் கண்டிப்பாக இருக்கலாம். திதியில் 11வது திதியாக வரும் இந்த ஏகாதசி வளர்ப்பிறை தேய்பிறை மாதத்துக்கு 2 முறை வரும். வருடத்திற்கு 24 ஏகாதசி அல்லது 25 ஏகாதசிகள் வரும். இந்த ஏகாதசி விரதங்கள் கடைபிடிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி விரதத்தை தவறாமல் கடைபிடித்து எல்லா ஏகாதசிகள் விரதத்தை காட்டிலும் நல்ல நல்ல பலன்களை பெற்றுத்தரும் இந்த ஏகாதசி விரதத்தை தவறவிடாமல் கடைபிடித்து இந்த ஒரு ரகசிய மந்திரத்தை 11 முறை உச்சரித்து பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மார்கழி மாத அமாவாசையான அனுமத் ஜெயந்திக்கு பிறகு வரும் 11வது நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசியாக நம்ம சொல்கிறோம். ஏகாதசிகளில் மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக தான் இது சொல்லப்படுது. பாவங்கள் அனைத்தையும் நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் அப்படிங்கிறதுனால இதனை மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு கண் விழித்து பரமபத வாசல் அப்படின்னு சொல்லப்படும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்தோனா மோட்சத்திற்கு செல்வதற்கான வழி நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த விரதத்தை தவறவிடாமல் கடைப்பிடித்து அனைத்து வித செல்வங்களையும் அனைத்து வித சந்தோஷங்களையும் பெற்று சுகமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.